ஓம் சாந்தி. தபஸ்வி வாழ்க்கை. தபஸ்வி வாழ்க்கை என்பதே மிக மிக சிரேஷ்டமான வாழ்க்கை. மனிதர்கள் பிறவி எத்தனையோ பிறவிகள் எடுத்து விட்டோம். அறுபத்தி மூன்று பிறவி பக்தனாக, ஞானிய யோகி சுகம் நிறைந்த தேவாத்மாக்களாக இருபத்தோரு பிறவி, மொத்தத்தில் எண்பத்தி நான்கு பிறவி எடுத்தோம். ஆனாலும் இறைவனோடு இரண்டர கலந்த வாழ்க்கை. இரண்டரனா நம்முடைய எண்ணங்கள் கலப்பது, எண்ணங்களால் கலப்பது. அது அந்த மாதிரி ஒரு மகோன்னதமான வாழ்க்கை, வைரத்துக்கு சமமான வாழ்க்கை இப்பிறவியில் கிடைத்திருக்கிறது இந்த சங்கமயுக நேரத்தில். ஆகவே பெருமைப்படக்கூடிய விஷயம் இந்த தபஸ்யா வாழ்க்கை. கல்பத்திற்கு ஒரு முறை, ஐயாயிரம் வருடத்துக்கு ஒரு முறை தான் கிடைக்கும். ஆனால் மானிட வாழ்க்கை ஒரு பிறவி என்பது குறைந்தபட்சம் நூறு ஆண்டுகள் அப்படியே இருக்கலாம் சொல்றேன். ஆனா அப்படிப்பட்ட வாழ்க்கையிலே தேவ வாழ்க்கை கூட நூத்தி ஐம்பது ஆண்டுகள் தான். ஆனால் இறைவன் வந்து நமக்கு சந்திக்கிறது ஐயாயிரம் ஆண்டுக்கு ஒரே ஒரு முறை தான். ஆகவே இந்த தபஸ்வி வாழ்க்கை பேரின்பத்தை அளிக்கக்கூடியது, அதீந்திரிய சுகத்தை அளிக்கக்கூடியது, பகவானுடைய நெருக்கத்தில் அமருகின்ற பாக்கியம். ஆகவே இதில் நாளுக்கு நாள் நாம் முன்னேற வேண்டும் என்று ஒரு ஹோம்வொர்க் தருகின்றார் வீட்டுப்பாடம். இன்றைக்கு என்ன பாயிண்ட் என்று பார்ப்போம். நினைவில் நிரந்தரமாக இருப்பதற்கான சாதனம். எல்லாரும் விரும்புவது இறைவனோட நிரந்தரமாக இருக்க வேண்டும். இந்த உடல் என்ற பூமியில கூட திரும்பி வருவதற்கு பிடிப்பதில்லை. எவ்வளவு நேரம் உட்கார்றோமோ அவ்வளவு நேரம் நிரந்தரமாக அவரோட இருக்கணும். இல்லறத்தில் இருந்தாலும் விடுபட்ட விருத்தியுடன், அது விருத்தின்னா உள்ளுணர்வு, அந்த குடும்ப வாழ்க்கையிலே இருந்தால் கூட உள்ள இருக்கின்ற உணர்வுகள் விடுபட்டு இருப்பது. கடமையை செய்வோம், அன்போடு செய்வோம், ஆனால் விடுபட்டு இருக்கின்ற அந்த நிலை ஆன்மீக சொரூபம். இவ்வாறு ஆன்மீக சொரூபத்துடன் இருப்பவர்கள் சதா விடுபட்ட மற்றும் தந்தைக்கு பிரியமானவர்களாக இருப்பார்கள். எது செய்தாலும் எதுவும் செய்யவில்லை, விளையாடிக் கொண்டிருக்கிறேன் என்று உணர்வார்கள். இந்த ஆன்மீக கண்கள், ஆன்மீக மூர்த்தி ஆனது அந்த அளவிற்கு தெய்வீக கண்ணாடியாக ஆகி பார்க்கும். இந்த கண்ணாடியில் ஒவ்வொரு ஆத்மாவும் எந்த கடின உழைப்பும் இன்றி ஆன்மீக சொரூபத்தை மட்டுமே பார்ப்பார்கள்.
அதாவது ஞான கண்ணாடின்னு வச்சுக்கோங்களேன், ஞானம் என்ற கண்ணாடி கொடுத்திருக்கிறார் இல்லையா, அதுல நம்மை நாமேவும் ஆத்மா என்று பார்க்க கற்றுக்கொள்கிறோம், மற்றவர்களையும் ஆத்மா என்று பார்க்க கற்றுக்கொள்கிறோம். இந்த பயிற்சி ஆனது நமக்கு அந்த அன்பான நிலை, விடுபட்ட விடுப விடுபட்டும் இருப்போம், அன்பாகவும் இருப்போம், காரியங்களை செய்வோம். ஆனால் செய்பவர் செய்விப்பவர் அவரே. அந்த மாதிரி ஒரு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக செய்வோம், பற்றற்று இருப்போம், அன்பாவோடு இருப்போம். ஆகவே இது எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய பாக்கியம் அல்ல. எத்தனையோ ரிஷி முனிவர்கள் எல்லாம் கூட கடும் முயற்சி எடுத்து கட்டுப்படுத்தி ஹட்டயோகம் தான் செய்தனர். ஆனா பாபா நமக்கு சகஜ ராஜயோகியாக தெளிவான துல்லியமான ஆழமான வழியை, எல்லாருக்கும் ஒத்த வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கின்றார். ஆகவே இந்த தபஸ்வி வாழ்க்கையை நாம் சிரேஷ்டமான வாழ்க்கையாக வாழ்ந்து காட்டி தந்தைக்கு முன் சமர்ப்பிப்போம். ஓம் சாந்தி.